Hi hello welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது தோசை சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 பட்டை, 4-5 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிய விட்டுடலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இதில் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயத்தையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இங்கே சின்ன வெங்காயம் மட்டும் இல்லை, பெரிய வெங்காயம் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதங்க விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மூடி விட்டுருங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். தக்காளி அதிகமாக சேர்த்துக்க வேணாம். இப்போ தக்காளி நல்லா வதங்க விட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே தக்காளியை வதங்க விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் 1/2 கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. சிக்கனை நல்லா பெரட்டி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதால் அடி பிடிக்கும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுடணும். இப்போது இதில் 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க.
மல்லித்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு வெந்தால் போதும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சிக்கன் மிளகு வறுவல் ரெடி. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.